நெக்ஸ்ட் குலுக்கல் போட்டி ஆரம்பிச்சிடலாங்களா? நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ்ல நைன்டீன் இன்ச் மானிட்டர் ஒரு வருஷங்க. இது வந்து விஜிஏ ஹெச்டிஎம்ஐயோட வர மானிட்டர், குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா நான் நூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தேன். ஸோ நூத்தி ஐம்பது ரூபா பே பண்ற நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில யாரோட நேம் வருதோ அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து நம்ம கொரியர் கொடுத்துடலாம். சப்போஸ் நீங்க வந்து நூத்தி ஐம்பது ரூபா பே பண்ணிருக்கீங்க, குலுக்கல் முறையில வந்து நம்மளோட நேம் வராட்டி நூத்தி ஐம்பது ரூபா ஒர்த்துள்ள cleaning gel, towel, brush, so இது மூணுமே பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா ஒர்த்துள்ளது தான். இதை வந்து எத்தனை நண்பர்கள் வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கொரியர் கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு முக்கியமா வந்து இப்போ நம்ம போடுற இந்த வீடியோவை லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணிருக்கணும். முக்கியமா நீங்க நம்மளோட ஃபாலோயர்ஸா இருக்கணும் நண்பா, அதுதான் கண்டிஷனுங்க. இது பாத்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ்ல நைன்டீன் இன்ச் மானிட்டர் ஹெச்டிஎம்ஐ விஜிஏவோட வருது. ஒரு வருஷம் மானி ஒரு வருஷம் வாரண்டி உள்ள மானிட்டருங்க. ஸோ இந்த போட்டிக்கு நீங்க கலந்துக்கிறது பாத்தீங்கன்னா அஹ், ஒரு நம்பர் தரேன். ஸோ அதுக்கு வந்து நூத்தி ஐம்பது ரூபா வந்து கூகுள் பே பண்ணிட்டு நான் சொல்ற நம்பருக்கு உங்களோட நேமு, உங்களோட பிளேஸ், உங்களோட ஃபோன் நம்பர், ஸோ இது மூணுமே வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ நம்மளால வந்து அதை வந்து சேகரிச்சு வச்சுக்குவாங்க. போன டைம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குலுக்கல் முறையில் நண்பர்களை தேர்ந்தெடுத்தோம். ஸோ இந்த மானிட்டரை வின் பண்ற லக்கி வினர் நீங்களா கூட இருக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணுங்க, பரிசு வெல்லுங்க. இதோட குலுக்கல் பாத்தீங்கன்னா பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு மணிக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல லைவ்ல போட்டுடலாம்.